வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்களுடைய மொத்த கையிருப்பு தொகையும் கடன்காரனுக்கு போய் மாட்டிக்கிச்சு, இல்லைன்னா வழக்கில் மாட்டிக்கிச்சு, இல்லைன்னா நோய் செலவுகளுக்காக மருத்துவ செலவுல போய் மாட்டிக்கிச்சு. இப்படி மாட்டிக்கின மாதிரி தான் ஆரம்பமே இருக்கு. பிள்ளைகளே இல்லைங்க, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க அப்படின்னா வாழ்க்கையில் கல்யாணம் ஆகுமா, குழந்தை குட்டியை பெத்துப்போமா அப்படின்னு அச்சம். மொத்தம் ஆறு தொகை வருது. முதல் தொகை வந்து மூணு, ரெண்டாவது தொகை வந்து எட்டு, மூணாவது தொகை வந்து அஞ்சு, நாலாவது தொகை ஏழு. கடன் மூலமாக வீட்டு வாடகை, அதுக்கப்புறமா வந்து இஎம்ஐ, வீட்டு E M I, car E M I, two wheeler E M I, இது எல்லாத்தையுமே வந்து கட்டி முடிச்சுட்டு ஒரு நிம்மதி பொறி மூச்சு விட்ட காலம். திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்பட வேண்டும் என்பவர்களுக்கு முறிவு ஏற்பட்டுரும். இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். அதனால நல்ல வருமானம் வரும், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு அன்பு வரும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருஷத்திய, தமிழில் பகைகேடு வருஷத்திய துலாம் ராசி மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இரண்டு ஐம்பத்தி ஒன்பது P M முதல் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு P M வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய ஆழ் மனசு வந்து ரொம்ப பலவீனமாகவும் உங்களுடைய மொத்த கையிருப்பு தொகையும் கடன்காரனுக்கு போய் மாட்டிக்கிச்சு, இல்லைன்னா வழக்கில் மாட்டிக்கிச்சு, இல்லைன்னா நோய் செலவுகளுக்காக மருத்துவ செலவுல போய் மாட்டிக்கிச்சு. இப்படி மாட்டிக்கின மாதிரி தான் ஆரம்பமே இருக்கு. சரி வாங்க, வானமண்டலத்தை சுற்றி காட்டுறேன். இந்த பிறவியே போதுண்டா சாமி, இதுக்கப்புறம் பிறவி வேணான்ற அளவுக்கு இருக்கு. நிறைய மோட்ச சிந்தனைக்கு போகணுன்ற சிந்தனை இருக்கு, ஆனால் அதுக்கும் பணம் வேணும். எந்த நேரமும் வந்து பிள்ளைகள் பற்றின அச்சம். பிள்ளைகளே இல்லைங்க, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க அப்படின்னா வாழ்க்கையில் கல்யாணம் ஆகுமா, குழந்தை குட்டியை பெத்துப்போமா அப்படின்னு அச்சம். இன்னும் சில பேருக்கு மனைவிக்கும் தாய்க்கும் சண்டை, அதனால் போய் நேராக வந்து காவல்துறையில் நிற்கிறீங்க. காவல்துறை எஸ்ஐ கேட்குறாரு, என்னையா யோ உனக்கு இதெல்லாம் அறிவில்லை, ஆ தாய்க்கு பின் தாரம்னு எம்ஜிஆர் படம்லாம் எடுத்திருக்காரு. அப்புறம் வந்து அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி அடித்தேன்னா உடனே நீங்கள் சொல்கிறீங்க, யாருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடிக்கிறாங்க அப்படின்னு. அப்படி இருக்குது நிலைமை. ம் ஆக ஆரம்பமே வந்து ஆழ்மன பலவீனத்திலையும் கையிருப்பு மொத்த தொகையும் கடன்காரனுக்கோ கடனுக்கோ வட்டிக்கோ மாட்டிக்கிச்சின்ற மாதிரி தான் ஆரம்பிக்குது. ஆரம்பம் அப்படி இருக்குது. ஆனால் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை முதல் இருபது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை முத்தான மொத்தம் ஆறு தொகை வருது. முதல் தொகை வந்து மூணு, ரெண்டாவது தொகை வந்து எட்டு, மூணாவது தொகை வந்து அஞ்சு, நாலாவது தொகை ஏழு, ஐந்தாவது தொகை ஆறு, ஆறாவது தொகை ஒன்று. இப்படி ஆறு தொகைகள் வருது. போதாதா? அவ்வளோதான். அங்கிருந்து அப்படியே ஆரம்பிச்சோன்னு இப்போ வாங்க வானமண்டலத்தை சுற்றி காட்டுறேன். முத்தான ஏழு பலன்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. வருகின்ற பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் தாய்க்கும் மனைவிக்கும் சண்டை. அதனால் வந்து வந்து நேரடியாக காவல்துறையாண்ட போய் அங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணி அவ்வளோதான். மனைவி வீட்டார் சைடையும் ஒரு சேமநல தொகை பத்தாயிரம் ரூபாய் வாங்கிடுறாங்க, உங்ககிட்டயும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா கேஸை போட்டு ரெண்டு பேருமே வந்து அவ்வளோதான். ஆமாம், ரிமாண்ட் பண்ணிடுவேன்ற அளவுக்கு எஸ்ஐ சொல்லி அனுப்புகிறாரு. நேராக வெளியே வரீங்க. மனைவி இல்லைனாக்கா பார்ட்னரு, பார்ட்னர் இல்லைனாக்கா பக்கத்து வீட்டில் கார் சண்டை, பார்க்கிங் சண்டை. ஒன்று நீங்கள் அவனை போய் தாக்கிடுறீங்க, அவன் வந்து உங்களை தாக்கிடுறான். ரெண்டு பேரும் வந்து ரோட்டில் மல்யுத்தத்துக்கு இறங்கிடுறேன். கோதா கோதாவில் இறங்கிடுறீங்க. அவ்வளோதான் விஷயம். அடுத்தது ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது பின்னோக்கி தான் இருந்தாலும் பின்னோக்கியும் கோள்கள் உங்களை வந்து எப்படி வேலை செஞ்சதுன்னு சொன்னா தானே எதிர்காலத்தில் அதை தவிர்த்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது இல்லைன்னு தெரியும். ஏழு மூணு இருபத்தி நாலு முதல் முப்பது மூணு இருபத்தி நாலு இந்த காலகட்டம் கடன் மூலமாக வீட்டு வாடகை, அதுக்கப்புறமா வந்து இஎம்ஐ, வீட்டு E M I, car E M I, two wheeler E M I, இது எல்லாத்தையுமே வந்து கட்டி முடிச்சுட்டு ஒரு நிம்மதி பொறி மூச்சு விட்ட காலம். இப்போ முப்பது மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுகடன் வாங்குறீங்க. அது கொஞ்சம் பெரிய தொகை, ஆறுன்ற தொகை, ஆறாயிரம் இல்லது அறுபதாயிரம் இல்லது ஆறு லட்சம் இல்லை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், இப்படி ஒரு கடன் வாங்கி இந்த மாசத்தை சமாளிக்கிறீங்க. காமம் மட்டும் இந்த முப்பது மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி நாலு வரல காமம் உச்சத்தில் இருக்குது. உச்சமோ உச்சம். ஆமாம், அதனால் எங்கேயாவது எசக்கு பிசக்கா மாட்டிக்காதீங்க. அடுத்ததா இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒன்று ஜூன் இருபத்தி நாலு, இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. திருமண வாழ்க்கையில் முறிவு ஏற்பட வேண்டும் என்பவர்களுக்கு முறிவு ஏற்பட்டுரும். அதுதான் ஏற்கனவே ஸ்டேஷனில் போய் எச்சரிச்சாச்சு. பதினஞ்சு மார்ச் இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு. அதுக்கு மேலேயே அடங்கலைன்னா இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு டு ஒன்று ஜூன் இருபத்தி நாலு கொடுத்து சப்பரேஷன். அவ்வளோதான். விடுதலை, விடுதலை, விடுதலை. எதிலிருந்து விடுதலை? திருமண வாழ்க்கையிலிருந்து விடுதலை. இப்படி சொல்லணுங்க ஜோசியம் சொன்னா. அடுத்தது இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது மே இருபத்தி நாலு. இந்த காலகட்டம் ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள விரிசல் வந்து இனி நம்ம வாழ முடியாதுன்னு போனவங்களுக்கு இப்போ ஒரு பைசல் ஆகி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிக்கலான்ற மாதிரி மியூச்சுவல் செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. காமமும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் எசக்கு பிசகா இங்கே மாட்டிக்காதீங்க. அடுத்தது ஒன்று மே இருபத்தி நாலுக்கு அப்புறமா பொண்டாட்டி தாலியை கூட கொண்டு போய் வந்து மார்வாடி கடையில் வச்சோ முத்தூட் ஃபைனான்ஸில் லோன் போட்டோ தான் குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை, நிலை, நிலை. இப்படி மூணு வாட்டி சொன்னால் அதுதான் நடக்கும்னு அர்த்தம். அது இந்த மாதம் நிறைவடையும் வரையிலும். அடுத்தது பத்து மே இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மே இருபத்தி நாலு, இந்த மாதம் பதினஞ்சு மே முடிஞ்சாலுமே என்னுடைய கருணை அதிகமாக சொல்கிறேன். இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தாராளமாக பண்ணலாம். அதனால நல்ல வருமானம் வரும், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு அன்பு வரும். அடுத்தது உங்கள் நலன் கருதி கடந்த ஏழு ஆண்டுகளாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அது இந்த பதிவின் கடைசியில் நீங்கள் அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அதை பயன்படுத்தி நன்மை அடையாமல் உங்களை போன்ற துளாராசி அன்பர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அது தக்க நேரத்தில் உங்கள் தலை காக்கும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கான குரோதி வருடம் தமிழில் பகை கேடு வருட சித்திரை மாத துலாம் ராசி மாத பலாபலனை தேதி மாத வருடத்தோடு மிக துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.